Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா லிங்கம் நகரில் நிற்கிறோம். அதாவது லிங்கம் நகரில் உள்ள கேரள மருத்துவமனை பக்கத்தில் நிற்கிறோம். லிங்கம் நகர்னாவே கேரள மருத்துவமனை தான். கேரள மருத்துவமனை வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு மருத்துவமனை. இந்த ஏரியாவுக்கு இந்த மருத்துவமனை தான் ரொம்ப ஃபெமிலியரு. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து 1 ஏக்கர் 17 சென்ட் இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க, ஒரு அழகான முறையில் மருத்துவமனை அமைக்கலாம், ஸ்கூல் அமைக்கலாம், அல்லது அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம சேல் பண்ண முடியும், பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து சேல் பண்ண முடியும். ஸோ எல்லா வகையான அம்யூனிட்டிஸுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. இதில் இந்த பிளாட்ல இன்னொரு என்ன பியூட்டினா, இந்த பிளாட்ல 70 அடி ரோடு, 60 அடி ரோடு வர்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதனால 70 அடி ரோடெலாம் வச்சுட்டு உடனே சேல் ஆயிரும். நீங்கள் மார்க் போடையிலேயே, அதை மார்க் பண்ணையிலேயே புக்கிங் ஆயிரும். இந்த ஏரியாவில் பிளாட்டு கிடைக்காம மக்கள் வந்து அல்லாடிட்டு இருக்காங்க. பிளாட் இங்கிட்டு இல்லைங்கிறனால போரூர், இது தாண்டோடனே போரூர்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த பக்கத்து தான் மூவ் ஆயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம பிளாட்டை நம்ம கன்வெர்ட் பண்ணி அந்த பிளாட்டை நம்ம போட்டோம்னா போட்ட உடனே சேல் ஆயிரும். இந்த மெயின் ரோட்லாம் ஒரு சதுரடி 8,000 10,000 இந்த மாதிரி அதிகமான விலைகள் சொல்றாங்க. உள்ளுக்குள்ள நம்ம எடுக்கையில ஒரு 5,000 6,000 இந்த ரேஞ்சில் சொல்லுவாங்க. இப்போ இந்த பிளாட்டை பொறுத்தவரையும் நம்ம 4,000லேருந்து 4,500 ரூபாய்க்கு நல்ல முறையில் சேல் பண்ண முடியும். இப்போ போட்டோடனே சேல் ஆயிரும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், ஃபுல்லாக கமர்ஷியலாக காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா இது. இதுக்கு பக்கத்துலேயே ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது, பஸ் ரூட் இது. ஸோ எல்லா வகையான வசதிகளும் இங்கே இருக்கனால மக்கள் இந்த ஏரியாவை விரும்புகிறாங்க. ரொம்ப குவைட்டாக இருக்கும், தில்லை நகர் மாதிரி இருக்கும் ஏரியா. இந்த பாருங்க, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், இண்டிவிஜுவல் ஹவுஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாகவே காம்ப்ளெக்ஸு. இந்த டர்ஃப் அமைச்சிருக்காங்க. ஸோ குழந்தைகள் விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஏரியா நல்லா அழகான ஏரியா. அதனால் இப்போ பேரண்ட் வந்து இந்த பகுதியை தான் சூஸ் பண்ணுவாங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்பாட்டை நம்ம காமிக்கல. யார் விரும்புகிறீங்களோ கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களை அழைச்சிட்டு போய் நேர்லேயே வந்து இடத்த காமிக்கிறோம். இது யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குனாக்க, பில்டர்ஸ்க்கு, ப்ரொமோட்டர்ஸ்க்கு, ஹாஸ்பிட்டல் அமைக்கிறதுக்கு, ஸ்கூல் அமைக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்க முடியும். பஸ் ரூட்டில் இருக்குது. பஸ் ரூட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இதை நம்ம பிளாட்டாக போட்டாலும் உடனே ஒரு 4,000லேருந்து 4,500 ரூபாய்க்கு நம்ம விற்க முடியும். ஸோ இது ரொம்ப ரேட்டும் வந்து ரீசனபிளான ரேட்டில் தான் வந்திருக்கு. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்பாட்டை நம்ம காமிக்கல. இப்போ நம்ம பக்கத்துல ஃபிஷ் மார்க்கெட் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் ஏரியா, ரொம்ப அழகான ஏரியா, ரொம்ப அமைதியாக இருக்கும். எல்லாருமே இந்த பகுதியை தான் விரும்புவாங்க. ஏன்னா